விபச்சாரம் என்பது ஒரு வகையான பாலியல் வேலை ஆகும், இது பணம் செலுத்துவதற்கு ஈடாக பாலியல் செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது. பாலியல் செயல்பாடு என்பதன் வரையறை மாறுபடும், மேலும் இது வாடிக்கையாளருடன் உடல் தொடர்பு, உடலுறவு, ஊடுருவாத உடலுறவு, கைமுறை செக்ஸ், வாய்வழி செக்ஸ் போன்றவை தேவைப்படும் செயலாக வரையறுக்கப்படுகிறது. உடல் ரீதியான தொடர்பின் தேவையும் தொற்றுகளை மாற்றும் அபாயத்தை உருவாக்குகிறது. விபச்சாரம் சில சமயங்களில் பாலியல் சேவைகள், வணிகரீதியான செக்ஸ் அல்லது பேச்சுவழக்கில் ஹூக்கிங் என விவரிக்கப்படுகிறது. இது சில சமயங்களில் ஆங்கில மொழி பேசும் உலகில் "உலகின் பழமையான தொழில்" என்று சொற்பொழிவாக குறிப்பிடப்படுகிறது. மற்றும் வேசி போன்ற வேறு வார்த்தைகள் சில சமயங்களில் விபச்சாரத்தில் வேலை செய்பவர்களை குறிக்க இழிவாக பயன்படுத்தப்படுகின்றன. பெரும்பாலான விபச்சாரிகள் பெண்கள் மற்றும் ஆண் வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளனர். விபச்சாரம் பல்வேறு வடிவங்களில் நிகழ்கிறது, மேலும் அதன் சட்ட நிலை நாட்டுக்கு நாடு மாறுபடும், சில நேரங்களில் கொடுக்கப்பட்ட நாட்டிற்குள் பிராந்தியத்திற்கு பிராந்தியம். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில், இது ஒரு கட்டாயப்படுத்தப்பட்ட குற்றமாகவோ, செயல்படுத்தப்படாத குற்றமாகவோ, குற்றமற்ற நடவடிக்கையாகவோ, சட்டப்பூர்வ ஆனால் ஒழுங்குபடுத்தப்படாத நடவடிக்கையாகவோ அல்லது ஒழுங்குபடுத்தப்பட்ட தொழிலாகவோ இருக்கலாம். இது ஆபாச படங்கள், ஆடைகளை அகற்றுதல் மற்றும் சிற்றின்ப நடனம் ஆகியவற்றுடன் பாலியல் தொழிலின் ஒரு கிளையாகும். விபச்சார விடுதிகள் குறிப்பாக விபச்சாரத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட நிறுவனங்கள். எஸ்கார்ட் விபச்சாரத்தில், வாடிக்கையாளரின் வசிப்பிடத்திலோ அல்லது ஹோட்டல் அறையிலோ அவுட் கால் என குறிப்பிடப்படுகிறது, அல்லது எஸ்கார்ட் வசிப்பிடத்திலோ அல்லது எஸ்கார்ட் இன் கால் மூலம் சந்தர்ப்பத்திற்காக வாடகைக்கு எடுக்கப்பட்ட ஹோட்டல் அறையிலோ இந்தச் செயல் நடைபெறலாம். மற்றொரு வடிவம் தெரு விபச்சாரம். ஃபவுண்டேஷன் சல்ஸ் இன் 2011 அறிக்கையின்படி, உலகில் சுமார் 42 மில்லியன் விபச்சாரிகள் உள்ளனர். அவர்கள் உலகம் முழுவதும் வாழ்கின்றனர். மத்திய ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவின் பெரும்பாலான தரவுகள் இல்லாவிட்டாலும், அந்த பெரிய பிராந்தியத்தில் ஆய்வு செய்யப்பட்ட நாடுகள் சிறந்த பாலியல் சுற்றுலா தலங்களாக தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. மதிப்பீடுகள் உலகளவில் விபச்சாரத்தின் மூலம் ஆண்டுக்கு $100 பில்லியன் அதிகமான வருவாய் ஈட்டுகிறது. விபச்சாரத்தின் நிலைப்பாடு மற்றும் சட்டம் உலகம் முழுவதும் பரவலாக வேறுபடுகிறது, இது வேறுபட்ட கருத்துக்களை பிரதிபலிக்கிறது. சிலர் விபச்சாரத்தை பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான சுரண்டல் அல்லது வன்முறையின் ஒரு வடிவமாக கருதுகின்றனர், இது மனித கடத்தலுக்கு பலியானவர்களின் விநியோகத்தை உருவாக்க உதவுகிறது. விபச்சாரத்தை ஒரு நிறுவனமாக விமர்சிப்பவர்கள், பாலினத்தை விற்பதை குற்றமற்றதாக்கும் மற்றும் பாலினத்தை வாங்குவதை சட்டவிரோதமாக்கும் நோர்டிக் மாதிரியின் ஆதரவாளர்கள். இந்த அணுகுமுறை கனடா, ஐஸ்லாந்து, அயர்லாந்து, வடக்கு அயர்லாந்து, நார்வே, பிரான்ஸ் மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மற்றவர்கள் பாலியல் தொழிலை ஒரு சட்டபூர்வமான தொழிலாக கருதுகின்றனர், இதன் மூலம் ஒருவர் பணத்திற்காக பாலியல் செயல்களை வர்த்தகம் செய்கிறார் அல்லது பரிமாறிக்கொள்கிறார். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் என்பது விபச்சாரத்தை குற்றமற்றதாக ஆக்குவதற்கு அழைப்பு விடுக்கும் குறிப்பிடத்தக்க குழுக்களில் ஒன்றாகும். எது எப்படியெனினும் நாம் இப்படிப்பட்டவர்களை மதிப்போம், இவர்களின் மறுவாழ்வுக்கு உதவுவோம்.